ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்றிலிருந்து உனக்கு மிகவும் சிறப்பான நேரம் ஆரம்பித்து விட்டது. எனக்கான நல்ல நேரம் எப்பொழுதப்பா ஆரம்பிக்கும்? நான் வாழ்க்கையில் அதிகமாக கஷ்டத்தை அனுபவித்து விட்டேன். இனி வரும் காலமாவது நான் கொஞ்சமாவது சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்பா என்று எண்ணி காத்து கொண்டிருக்கின்றாய். நான் சொல்வதை நிதானமாக கேள் தங்கமே. உன்னுடைய கர்ம வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்வில் சில உறவுகளை கையாளுவது உனக்கு கடினமாக இருக்கும். சில சூழ்நிலைகளை கையாளுவது கடினமாகத்தான் இருக்கும். சில உறவுகள் அவ்வப்பொழுது சுயநலமாக நடந்து கொள்வதை பார்த்து நீ சில சமயங்களில் கஷ்டப்படுகின்றாய், கவலை கொள்கின்றாய். இங்கு எதுவுமே உன்னுடையது அல்ல. வினைக்கேற்ப எல்லாம் உன்னிடம் வந்திருக்கும், அவ்வளவுதான். மாயைகளை புரிந்து கொள், தியானம் பழகும். இறை சிந்தனை தியானம் உன்னை இது போன்ற துன்பத்தில் இருந்து காத்து இறுதி வரை உன் வாழ்வை கடக்க உதவும். உன் துன்பங்களை எல்லாம் என்னிடம் நீ கூறிவிட்டாய் அல்லவா? அதன் பிறகு அதை பற்றி சிந்தனை இல்லாமல் மனதை இறை சிந்தனையில் சில மணி நேரம் இருக்க செய். உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ என்னை உன்னுடைய ஆக சிறந்த உறவாக ஏற்றுக்கொண்டாய். மனிதர்களின் அன்பை போல வெறும் தேவைக்காக என்னிடம் நீ அன்பு கொள்ளவில்லை. நீ வேண்டியது நிறைவேறினாலும் நிறைவேற தாமதமானாலும் நீ என்னிடம் காட்டும் அன்பில் சிறிதும் குறைவில்லை. அப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்வில் எல்லாம் நிறைவானதாக மாறும் காலம் இதுவே. ஏற்கனவே ஆரம்பமாகிவிட்டது. நீ எதை இழந்து இருந்தாலும் அதை இந்த காலத்தில் திரும்ப பெறுவாய். உன் மனம் கொஞ்சம் குழப்பத்தோடு தான் இருக்கும். ஆனால் அதனை தாண்டி உன் செயல்கள் என் வழி நடத்துதலால் தெளிவாக இருக்கும். நீயே அதை உணர்ந்து என் அப்பன் முருகன் வழிகாட்டுதலின்படி என் வாழ்க்கையில் அனைத்தும் நன்மையாகவே நடக்கிறது என்று கூறுவாய். உன்னுடைய வீடு தேடி வர காத்துள்ளேன். என்கள் கண்களை பார்த்து உன் வேண்டுதலை மனதில் நினைத்துக்கொள். நிச்சயம் அவை யாவும் நிறைவேறியே தீரும். என்னிடம் நீ வைத்த வேண்டுதல்கள் நிறைவேற சற்று கால தாமதம் ஆனாலும் ஆகலாமே தவிர தப்பாமல் உனக்கு நடக்கும். உனக்கு உதவ யாருமே இல்லை என்று நீ நினைத்து மனம் உடைந்து நிர்கதியாய் நின்ற பொழுது உன் கரங்களை இறுக பற்றியவன் நான். தனியாய் இருப்பதை எண்ணி வருந்தாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். உன் அருகிலேயே இருந்து உன்னை பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் நான் வழி நடத்தி செல்வேன். இன்றிலிருந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. மிக சிறப்பானதாக இருக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.